வணக்கம். கவிதையுடன் இரா விஜயகெளரி. கஞ்சா போதை அஞ்சா நெஞ்சம் கொண்டலையும் கஞ்சா போதையின் உள் நுழைவில் விஞ்சும் உந்தன் மேன்மைகளை கொஞ்சமும் எண்ணா கஞ்சன்னி. அஞ்சா நெஞ்சம் கொண்டலையும் கஞ்சா போதையின் உள் நுழைவில் விஞ்சும் உந்தன் மேன்மைகளை கொஞ்சமும் எண்ணா கஞ்சன்னி. பஞ்சமும் பசியும் தலைவிரிக்க கொஞ்சும் மழலையும் பரிதவிக்க கஞ்சா உந்தன் தேடலிலே நீ தஞ்சமாய் தளர்ந்து நிலை குலைந்தாய். பஞ்சமும் பசியும் தலைவிரிக்க கொஞ்சும் மழலையும் பரிதவிக்க கஞ்சா உந்தன் தேடலிலே நீ தஞ்சமாய் தளர்ந்து நிலை குலைந்தாய். அஞ்சுகம் அவளது அன்புனக்கு கொஞ்சமும் நினைவில் எழவில்லை. உன் கஞ்சா போதையின் ஏக்கம் மட்டும் நிலை தடுமாறி களி விரக்கம் தொலைத்த மகனாய் நீ. அஞ்சுகம் அவளது அன்புனக்கு கொஞ்சமும் நினைவில் எழவில்லை. உன் கஞ்சா போதையின் ஏக்கம் மட்டும் நிலை தடுமாறி களி விரக்கம் தொலைத்த மகனாய் நீ. எஞ்சிய நாட்கள் கேள்வியிட ஏதிலியாய் நீ பரிதவிக்க தினம் நானிடும் பொழுதுகள் புள்ளியிட கஞ்சா உனது காதலியோ. எஞ்சிய நாட்கள் கேள்வியிட ஏதிலியாய் நீ பரிதவிக்க தினம் நானிடும் பொழுதுகள் புள்ளியிட என்று கஞ்சா உனது காதலியோ. அழிவினை நீயே எழுதுகின்றாய், ஆக்கத்தின் நொடிகளை குழி புதைத்தாய். நானிடும் செயல்களை உனதாக்கி ஓடுவதெல்லாம் ஏன் கஞ்சா போதை தேடி. அழிவினை நீ ஏன் எழுதுகிறாய், ஆக்கத்தின் நொடிகளை குழி புதைத்தாய். நானிடும் செயல்களை உனதாக்கி ஓடுவதெல்லாம் உன் கஞ்சா போதைதனை தேடி. நன்றி, வணக்கம்.